கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு நாளும் ஆதியாகமத்திலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் கானானியர் யார் என்று தியானித்தோம். இன்றைக்கு ஒர்னானின் களத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல அர்வானின் களம் என்றும், ஒன்று நாளாகமம் இருபத்தொன்னு பதினெட்டுல ஒர்னானின் களம் என்றும் வரும். தேவ பிள்ளைகளே, இந்த ஒர்னான் என்பவர் ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே எபூசியர் என்று வாசிக்கிறோம். எபூசியர் பட்டணத்தின் ராஜா தான் இந்த ஒர்னான். ஒர்னான் அதாவது எபூசு பட்டணத்தில் இருக்கிற ராஜ பதவியில வசிக்கிறவர்களுக்கு எபூசியர் மகாராஜாவை என்ன என்று அழைப்பார்கள் என்று சொன்னா அருவான் என்று நம்ம அழைப்பாங்க. எப்படி எகிப்து தேசத்துல இருக்கிற அரசனை பார்வோன் என்று அழைப்பார்களோ அதே போல எபூசியர் ராஜாவாய் காணப்பட்ட ஒர்னானை எபூசு பட்டணத்தில் இருக்கிற ராஜாக்களை என்ன என்று அழைப்பாங்கன்னா அருவான் என்று அழைப்பாங்க. தேவ பிள்ளைகளே, ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறுல இருந்து ஏழு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா தாவீது மேல இந்த ஒர்னானுக்கு மிகவும் பிரியமா இருந்தார். காரணம், தாவீது மேல இந்த ஒர்னான் மிகவும் பிரியமா இருந்தார். காரணம், ஒரு ராஜா ஒரு தேசத்தை அதாவது யுத்தம் பண்ணி கைப்பற்றினா மூன்று காரியங்களை செய்வாங்க. ஒன்று, அந்த அரசனையும் அந்த தேசத்தின் ஜனங்களையும் பொருட்கள் என்ன பண்ணா கொள்ளடிப்பாங்க. இதை தாவீது என்ன பண்ண செய்யலை. இரண்டாவது, தேவ பிள்ளைகளே, அந்த தேசத்தை விட்டு நம்ம அவங்கள துரத்திடுவாங்க. தாவீது இந்த இரண்டாவது காரியத்தையும் செய்யல. மூன்றாவது, எபூசியரை அடிமைப்படுத்திருக்கணும். இதையும் தாவீது என்ன பண்ண செய்யல. ஒரு ராஜா ஒரு தேசத்தை கைப்பற்றும் போது மூன்று காரியங்களை செய்வாங்க. அரசனையும் மக்களையும் கொண்டு வந்து தன் தேசத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. தாவீது விடுவித்தவராக காணப்பட்டார். இரண்டாவது, தேவ பிள்ளைகளை அவங்களை துரத்துவாங்க. தாவீது இதையும் செய்யல. எபூசியரை அடிமைப்படுத்தணும், தாவீது இதையும் செய்யல. ஒரு நாள் தாவீது மேல அதனால ரொம்ப மிகவும் பிரியமாகவும் மரியாதை செலுத்துகிறவர்களாகவும் என்ன பண்ணா காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, ஒரு நாளை நோக்கி நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் அப்படியே இருங்கள் என்று சொல்லி தாவீது நபனா அவர்களை விட்டு கொடுத்தது வந்தது நிமித்தமாக தாவீது மேல மிகப்பெரிய மரியாதையை இந்த ஒரு நாள் நபனா தாவீது மேல வைத்திருந்தார். ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல இங்கே தேவனுக்கு ஆலயத்தை கட்டும்படியா ஒர்னான் இடத்துல தாவீது அதாவது இடத்துக்கு கிரயம் செலுத்தும்படியா சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அதற்கு ஒர்னான் இலவசமாக நம்மனா அந்த அந்த இடத்தை தேவாலயம் கட்டுவதற்கு தேவையான இடத்தை நம்ம கொடுக்க காணப்பட்டார். காரணம் என்னன்னா, தாவீது செய்த நன்மைங்க. மூன்று காரியங்கள் ஒரு அரசன் செய்யணும், ஜெயம் பெற்ற அதாவது கைப்பற்ற தேசத்திற்கு. இது ஒன்றையும் தாவீது செய்யாத நிமித்தம் தான் அந்த ஒர்னான் பார்த்தாரு, தாவீதுக்கு இனமாகவே அந்த இடத்தை தேவாலயம் கட்டுவதற்கு இடத்தை சீயோன் மலையை கொடுப்பதற்கு நம்ம பிரியமாக காணப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கு பின் நாட்களில் தான் சாலமோன் அந்த இடத்துல தேவாலயத்தை கட்டுகிறார். இது ரெண்டு நாளாகவும் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலையும் இது இந்த இடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறது என்னவனா பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, இன்னொரு காரியத்தையும் சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இந்த இடம் மோரியா மலை என்று வரும். இந்த இடத்துல தான் ஈசாக்கு கொண்டு போய் பலி செலுத்தும்படியா ஆபிரகாம் கொண்டு போகிறார். தாவீதுடைய நாட்கள்ல இது எபூசியர் வசத்துல இருந்ததுனால அந்த இடத்திற்கு ஒர்னான் களம் என்று கொடுக்கப்பட்டிருந்தது பெயர். தேவ பிள்ளைகளை, தாவீது கைப்பற்றின உடனே இந்த மோரியா மலைக்கு தாவீது வைத்த பெயர் சியோன் மலை என்று நம்மனா பெயர் வருகிறத நம்ம பார்க்கிறோம். சரி தேவ பிள்ளைகளே, இந்த ஒர்னான் களத்தை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, தாவீது யோவாப் தன்னுடைய தளபதியை நோக்கி சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிடும்படியா சொல்லுகிறார். யோவாப் வேண்டாம் என்று சொல்லுகிறார். காரணத்தை பிற்பாடு சொல்ற தேவ பிள்ளைகளை, வேண்டாம் என்று சொல்லுகிறார். தாவீது இது என்னுடைய கட்டளை என்று சொல்லி தாவீதுடைய அதாவது அதிகாரம் பலத்து நிமித்தமா யோவாப் இஸ்ரவேலை லக்கம் பார்க்கும்படியா புறப்பட்டு போகிறார். இஸ்ரவேலை லக்கம் பார்ப்பது தவறு இல்லைங்க. யோவாப் மறுத்ததுக்கு காரணம் என்னன்னா, ஒன்று மன்னிக்கணும், எண்ணாகமும் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, இஸ்ரவேலரோடு லேவியரை சேர்த்து தொகையிடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நம்மன பிரமாணத்தை கொடுக்கிறார் மோசே மூலியமாக. இந்த பிரமாணத்தை தாவீது மீறினவராக காணப்பட்டார். திரும்ப சொல்லுகிறேன், இஸ்ரவேலை தொகையிடுவது தவறில்லை, லேவியரை இஸ்ரவேலோடு சேர்த்து தொகையிடக்கூடாது என்று கர்த்தர் ஒரு பிரமாணத்தை எண்ணாகமம் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் வாசித்து பாருங்க கொடுத்திருப்பார். தாவீது இந்த பிரமாணத்தை மீறிவிட்டார். ஆகவே காத்து தீர்க்கதரிசி மூலியமாக மூன்று காரியத்தை தாவீது இடத்துல கேட்கிறார். ஒன்று, ஏழு வருஷம் பஞ்சம் வேண்டுமா என்று கேட்கிறார். தேவ பிள்ளைகளே, இதற்கு முன்பதாக தான் மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் தேசத்துல இருந்தது. அது மாத்திரமல்ல, சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது, ஏழு வருஷம் எகிப்துல பஞ்சம் உண்டானது. தாவீது நினைவுபடுத்தி வேண்டாம், இயற்கையின் கையிலே விழ வேண்டாம் என்று சொல்லி பஞ்சம் வேண்டாம் என்று நாத்தான் தீர்க்கதரிசியிடத்தில் சொல்லுகிறார். இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, மூன்று மாதம் உன் சத்துருக்களால துரத்தப்பட வேண்டுமா என்று கேட்கிறார். அதையும் தாவீது வேண்டாம் என்று சொல்லுகிறார். காரணம், சவுலால துரத்தப்படும் போது தாவீது பத்து வருஷம் மாகோன் வனாந்தரம் யூதேய காடுகளை அலைந்து திரிந்து கொண்டிருந்தார். ஆகவே தாவீது பயந்து சொல்லுகிறார், அதுவும் வேண்டாம் என்று நம்மனா சொல்லுகிறார். மூன்றாவதாக இரண்டாவது காரியமும் வேண்டாம் என்று சொன்னதுக்கு காரணம், தாவீது சவுல் ராஜாவால துரத்தப்பட்டார். இப்போ சத்துருக்கால துரத்தப்படுவாரானா ராஜாவாய் இருக்கிற இவருக்கு தாவீதுக்கு ஜனங்கள் முன்பதாக பெருத்த அவமானமாய் காணப்படும். ஆகவே இதுவும் வேண்டாம் என்று சொல்லுகிறார். மூன்றாவது காரியம், மூன்று நாள் கொள்ள நோய் உண்டாக வேண்டுமா என்று ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல கேட்கிறார். வேண்டாம் என்று நான் தேவனுடைய கையிலே விழுகிறேன் என்று சொன்ன உடனே ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து பதினாறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் இஸ்ரவேலை சங்கார தூதனை கொண்டு கர்த்தனவனா அடித்து கொண்டே வருகிறார். எழுபதனாயிரம் பேர் செத்து கீழே விழுகிறாங்க. எபூசியருடைய ஓர்னான் களம் வந்த உடனே தாவீது வந்து பார்க்கிறார். எருசலேமுக்கு நேரா கத் சங்கார தூதன் கையை நீட்டின உடனே தாவீது சொல்லுகிறார், நான் தானே பாவம் செய்தேன், இந்த ஜனங்கள் இந்த ஆடுகள் என்ன செய்தது என்று சொன்ன உடனே இஸ்ரவேல் ஜனங்களை தாவீது ஆடுகள் என்று சொல்லுகிறார். நான் தானே பாவம் செய்தேன், நான் தானே லக்கம் பார்க்கும்படியா என் இருதயத்தை துணிகரப்படுத்தி மோசேவினால கொடுக்கப்பட்ட பிரமாணத்தை மீறினேன், நான் தானே பாவம் செய்தேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது என்று சொன்ன உடனே தேவன் மனஸ்தாபப்பட்டு தூதனை கையை நிறுத்து என்று சொல்லுகிறார். உடனே வாத நபனா நிற்கப்படுகிறது. ஒன்று நாளாகவும் பதினோராம் அதிகாரம், மன்னிக்கணும், இருபத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல தாவீது அந்த இடத்துல அர்வானின் களத்துல கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்று சொல்லி, இந்த இடத்துல தான் பின் நாட்கள்ல சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடிக்கிறார். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தோராம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா தேவாலயம் கட்டி முடிந்தது என்று நாம் பார்க்கிறோம். தாவீது சேர்த்து வைத்த பொண்ணை வைத்து பொருட்களை வைத்து தேவாலயம் கட்டப்படுகிறது. ஆலயம் கட்டப்பட்ட அதாவது ஆட்களும் ஆலயம் கட்டப்பட்ட கட்டப்படுவதற்கு செய்யப்பட்ட செலவும் இதுவரைக்கும் எதற்கும் இவ்வளவு பணமும் எவ்வளவு ஆட்களும் செய்தது இல்லை என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. ஒன்று ராஜாக்களின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினொன்றும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகளே, இந்த ஒர்னான் என்பவர் தாவீது மேலே மிகவும் மரியாதை செலுத்தினார். காரணம், ஒரு ராஜா செய்ய வேண்டிய காரியத்தை யாரு செய்யலைன்னா தாவீது செய்யல. அவர்களை ஒரு பகுதியில குடியிருக்கும்படியா செய்துட்டு மறுபகுதியில தேவாலயம் கட்டி ஆராதனை செய்கிற காரியத்தை தாவீது ஒழுங்கு பண்ணினவராக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, தாவீது பிரமாணத்தை மீறினார். என்னதான் ஆலயம் கட்டுவதற்கு பிரயாசப்பட்டாலும் தேசத்தை ஆண்டாலும் நியாயப்பிரமாணத்தை மீறினா மீறினதுதான். அதுக்கு உண்டான கிரயத்தை கர்த்தர் அவர் கையில் என்னவனா வாங்குற தேவன் என்று சொல்லி இந்த செய்தியின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, தேவன் பாரபட்சம் பாராத தேவன். இவங்க பெரிய ஊழியக்காரு, இவங்க இருக்கப்பட்டவங்க, இவங்க இல்லாதப்பட்டவங்க, இவங்க நல்லா வேதத்தை வாசிக்கவங்க, இவங்க வேதத்தை தெரிந்தவங்க அப்படிலாம் இல்லைங்க. யார் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறார்களோ, கர்த்தருடைய பிரமாணத்தை மீறுகிறார்களோ அவர்களை கர்த்தர் விசாரிக்கிறவராக இருக்கிறார். இதுதான் யாக்கோபு எழுதின நிருபத்துல நியாயப்பிரமாணம் முழுவதும் கை கொண்டு ஒன்றுல தவறுவானானா அவனை குற்றவாளி என்று நியாய தீர்ப்புல கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, நாம் செய்கிற ஊழியம் புரோஜனம் உள்ளதா இருக்கணும். நாம் கர்த்தரத்துல வந்து அது ஆஸ்வதமாய் காணப்படணும். பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னா நமக்கு கர்த்தர் என்ன சத்தியத்தை வெளிப்படுத்துகிறாரோ அதை கை கொண்டு வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மளை கனப்படுத்துகிற விதத்துல அவர் தம்மோடு கூட நம்ம வைத்துக் கொள்வார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு இவர்களோடு இருக்க என் தகப்பனே நீங்க உதவி செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.